மோசமானா பல்லு பல்லுன்னு கூப்பிடுவாங்க.
அது உனக்கு கஷ்டமா இல்லையா?
அது சின்ன வயசுல இருந்து கூப்பிடுவாங்க, அது அப்படியே பழகி போயிடுச்சு.
ம். யாருமே நீ கூப்பிடாதன்னு சொல்ல மாட்டியா?
அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். ஆனா நான் சொன்னாலும் அப்படிதான் கூப்பிடுவானுங்க. எதுக்கு நம்ம வேஸ்டா சொல்லிக்கின்னு.
ஆழ் மனதில் யார் விதைத்த நினைவோ?
இந்த காணொலியை பார்த்தீங்களா? அந்த சின்ன பையன் எவ்வளவு வருத்தத்துடன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான், சொன்னாலும் சொல்லதான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகத்துல குறை இல்லாத மனிதர்களே கிடையாதுங்க. நம்ம சின்ன குழந்தைகளை ஒன்னும் சொல்ல முடியாது. ஆனா எத்தனையோ பெரியவர்கள் அடுத்தவங்களுடைய உருவத்தை வைத்து கேலி செய்கிறார்கள். தயவு செய்து உருவத்தை வைத்து மட்டும் கேலி செய்யாதீங்க. நான் எத்தனையோ பதிவு போட்டிருக்கேன். இந்த குழந்தையுடைய எண்ணத்தை பாருங்க, உள்ளத்தை பாருங்க, எவ்வளவு கஷ்டத்தோட சொல்லியிருப்பான். இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிரினமும் குறையில்லாத மனிதர்களே கிடையாது. தயவு செய்து யாரையும் உருவ கேலி பண்ணாதீர்கள். பார்த்தாவது திருந்துங்க. உண்மையிலேயே நான் வந்து மனசு கஷ்டமாயிருச்சுங்க இதை பார்த்த உடனே.